எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. 1ல இருந்து நம்ம எழுத்துக்கள் போட்டு வச்சுக்கலாம். A B C D E F G ஹெச்னு போட்டிருக்கோம். 1, அடுத்த எண் பாருங்க 2, அடுத்த எண் மீண்டும் 2. அப்போ இந்த இடத்துல முதல் எண்ணான 1ஓட அடுத்த எண்ணான 2 பெருக்குங்க 2. கிடைக்கக்கூடிய விடையை மூன்றாவது கட்டத்தில் எழுதுங்க. இப்போ அதே போல் அடுத்த 2 கட்டங்களை எடுத்துக்கலாம். 2 பெருக்கல் 2 4. இப்போ 2ஓட 4 பெருக்குனா 8, 4ஓட 8 பெருக்குனா 32. இப்போ 8ஓட 32 பெருக்குனா 256. அப்படின்னா விடுபட்ட இடத்துல வர வேண்டிய எண் 256. அப்போ 32ஓட 256 பெருக்குனா 8192 கிடைக்கணும். சரியா அமைஞ்சிருக்கா? இப்போ சரியான பதில் ஆப்ஷன் சி 256.